அருந்தமிழே உன்னால் இருந்தேன் வானோர்தம் விருந்தமிழ்தம் தந்தாலும் வேண்டேன் பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்திற்கு தமிழ்நாட்டிற்கு கிள்ளி கொடுப்பதற்கு கூட மனமில்லை மாண்புமிகு பிரதமர் அடிக்கடி சொல்லுகின்ற வசுதேவ குடும்பகம் உலகமெல்லாம் எங்களுடைய குடும்பம் என்பதன் அர்த்தமா விஸ்வ நீதி பரிபாலனம் இதுதானா இட் இஸ் நாட் ஆல் இண்டியா பட்ஜெட் இட் இஸ் அலையன்ஸ் பட்ஜெட் என்று சொல்லுகின்றேன் குறைத்துவிட்டு மணிப்பூர் பெண்களுக்கு அந்த நிவாரண உதியை வழங்காமல் இருப்பது என்பது தெரியுமா படிப்பது ராமாயணம் இடிப்பது பெருமாள் கோயில் என்பது போலல்லவா இருக்கின்றது இந்தியாவிலே இருக்கின்ற மாநிலங்களில் ஒன்றான தமிழ்நாட்டின் தமிழர்களாகிய நாங்கள் அப்படி என்றால் இந்தியர்கள் இல்லையா ஏன் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றோம் ஜனநாயகத்தை உயர்த்தி பிடித்த கூட்டாட்சி தத்துவத்தை உயர்ச்சி பிடித்த மத நிலைக்கத்தை உயர்த்தி பிடித்த தமிழ்நாட்டு மக்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை எட்டு கோடி தமிழ் மக்கள் சொல்லுகின்றார் இளங்கோ அடிகளுடைய அந்த வரிகளை தான் நான் நினைவூட்ட வேண்டும் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் தமிழ்நாடு தென்சென்னை தொகுதியிலே இருந்து இரண்டாவது முறையாக இந்த நாடாளுமன்றத்திலே வெற்றி பெற்று நுழைவதற்கு வாய்ப்பளித்த தமிழ்நாட்டிலே தனக்கு வாக்களித்த மக்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காத மக்களுக்கும் சேர்த்து ஆண்டுதோறும் நிதிநிலை அறிக்கையை தயாரித்து தருகின்ற பெருமையும் பெருந்தன்மையும் உடைய எங்களுடைய கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு தளபதி எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தென்சென்னை தொகுதி மக்களுக்கு நன்றி நானூறு இடங்களுக்கு மேல் பெறுவோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த அந்த பகல் கனவை தவிடு பொடியாக்கி நாற்பது இடங்களிலும் என்டிஏ கூட்டணியை சார்ந்த கூட்டணி கட்சியை வெற்றி பெறச் செய்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி பேரவை தலைவர் அவர்களே சபையிலே மிக பிரதானமாக செங்கோல் வைக்கப்பட்டிருக்கின்றது நாம் முடியாட்சியிலே இருந்து துறந்து மக்களாட்சிக்கு வந்து வெகு ஆண்டு காலம் ஆகிவிட்டது காழ்ப்பு உணர்ச்சியின்றி விருப்பு வெறுப்பு இல்லாமல் பாரபட்சமின்றி இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து மாநில மக்களையும் ஒரு சேர நடத்த வேண்டும் என்பதுதான் அரசியல் சாசன சட்டம் நமக்கு தந்திருக்கின்ற மக்களாட்சியின் மகத்துவம் ஆனால் அதனை மறந்துவிட்டு தமிழ்நாடு தமிழ் என்கின்ற சொற்களே இல்லாமல் இந்த நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது அருந்தமிழே உன்னால் இருந்தேன் வானோர்தம் விருந்தமிழ்தம் தந்தாலும் வேண்டேன் ஓ மை மதர் I survive, thrive because of you. I wouldn't pledge it even for the nectar from heaven. The government is determined, I quote, to ensure that all Indians, regardless of religion, caste, gender, and age, make substantial progress in realizing their life goals and aspirants. Unquote. இந்தியாவிலே இருக்கின்ற மாநிலங்களில் ஒன்றான தமிழ்நாட்டின் தமிழர்களாகிய நாங்கள் அப்படி என்றால் இந்தியர்கள் இல்லையா ஏன் இந்த நிதிநிலை அறிக்கையில் நிதிநிலை அறிக்கையை ஏழாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கின்றார் என்று பெருமையோடு அனைவரும் கூறுகின்றார்கள் அது மகிழ்ச்சிதான் எட்டு முறை தமிழ்நாட்டிற்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வருகை தந்தும் ஒரு இடத்தில் கூட அவர்தம் கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களை வெற்றி பெற செய்யவில்லை மக்கள் என்றுதான் ஜனநாயகத்தை உயர்த்தி பிடித்த தமிழ்நாட்டு மக்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை எட்டு கோடி தமிழ் மக்கள் சொல்லுகின்றார் பத்தாண்டுகளாக திரும்பி பார்த்திராத அண்டை மாநிலங்களான நம்முடைய பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு தமிழ்நாட்டிற்கு கிள்ளி கொடுப்பதற்கு கூட மனமில்லை ஏப்ரல் மாத ஜிஎஸ்டி வசூல் மூலம் பீகார் மாநிலம் ஒன்றிய அரசிற்கு ரெண்டு கோடி ஆனால் தமிழ்நாடு கொடுத்தது பனிரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்து கோடி பீகாருக்கு ஒன்றிய அரசாங்கம் இந்த நிதிநிலை அறிக்கையிலே வாரி வழங்கி இருப்பது முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி தமிழ்நாட்டிற்கு சுழியம் அதாவது பூஜ்ஜியம் இதுதான் மாண்புமிகு பிரதமர் அடிக்கடி சொல்லுகின்ற வசுதேவ குடும்பகம் உலகமெல்லாம் எங்களுடைய குடும்பம் என்பதன் அர்த்தமா விஸ்வகுருவின் நீதி பரிபாலனம் இதுதானா இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஐந்து முறை நிதி அமைச்சர் ஐந்து முறை ஆந்திர பிரதேசம் என்ற சொல்லை உச்சரித்திருக்கின்றார் ஐந்து முறை பீகார் என்ற சொல்லை உச்சரித்திருக்கின்றார் ஆனால் ஒரு முறை கூட தமிழ்நாடு ஏன் தமிழ்நாடு மட்டுமல்ல தமிழ்நாடு நம்முடைய தெலுங்கானா கர்நாடகா ஆகிய மாநிலங்களின் பெயரை உச்சரிக்கவில்லை கேரளாவினுடைய பெயரை உச்சரிக்கவில்லை எனக்கு இப்பொழுது என்கின்ற வியட்நாம் மக்களுக்கான சுதந்திரத்துக்காக போராடிய அவருடைய கூற்று நினைவுக்கு வருகிறது அவர் சொன்னார் தெற்கில் இருந்துதான் எதுவும் தொடங்கும் என்று சொன்னார் தொடங்கிய எதையும் அவருடைய வழியிலே எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் சொன்னார் தொடங்கிய எதையும் தொடர்ந்து முடிக்கின்ற வலிமையும் தெற்கிற்கு உண்டு என்று சொன்னார் ஆகவே தான் தொடர்ந்த போராட்டமாக நிதி ஆயோ அந்த அமைப்பு என்னும் பதிமூன்று தளங்களிலே முதல் இடத்திலே இருக்கின்ற பெருமை தமிழ்நாட்டிற்கு உரியது என்று சொல்லி இருக்கின்ற அந்த நிதி ஆயோக் கூட்டத்தை எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் புறக்கணித்திருக்கின்றார் அடுத்த அண்டை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் புறக்கணித்திருக்கிறார்கள் எங்களுடைய அன்பிற்குரிய மாநிலங்களான சிக்கிம் ஹிமாச்சல் பிரதேசம் உத்தரகண்ட் ஆகிய மாநிலங்களுக்கு பேரிடர் மேலாண்மை நிதி எங்களுக்கு மனமாச்சரியம் இல்லை மனக்குறைபாடு கிடையாது ஏனென்றால் அனைத்து மாநிலங்களையும் சகோதர உணர்வோடு பார்க்கின்றவர் தான் எங்களுடைய முதலமைச்சர் ஹிமாச்சல பிரதேசத்திற்கு பத்து பத்து கோடி ரூபாய் நிவாரண நிதியை அனுப்பி வைத்திருக்கின்றார் கேரள மாநிலத்திற்கு வெள்ள நீரிட பேரிடர் நிதியை அனுப்பி வைத்திருக்கின்றார் சொல்ல போனார் மணிப்பூரிலே பாதிக்கப்பட்ட நம்முடைய பெண்களுக்கு அவர்கள் தங்கியிருக்கின்ற அந்த முகாமிற்கு நிவாரண நிதியை அதிகாரி அனுப்பி வைத்திருக்கின்றார் ஒடிசாவிலே ரயில் விபத்து ஏற்பட்ட பொழுது உடனடியாக முகாம் அமைத்து இருபத்தி நாலு மணி நேர மையம் அமைத்து பேரிடர் அந்த பயணிகளை எடுத்து கொண்டு வருவதற்கான உதவிகளை செய்திருக்கின்றார் இவ்வளவும் நாங்கள் செய்திருக்கின்றோம் யாரையும் குறை சொல்லவில்லை ஆனால் எங்களுடைய சென்னை வெள்ளத்திலே தத்தளித்த பொழுது மக்கள் துயரத்திலே உழன்ற பொழுது பல்வேறு வகையான பல்வேறு முறை வந்த அமைச்சர்கள் இதுகாரும் நாங்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம் ஆனால் எங்களுக்கு தந்தது இருநூற்றி எழுபத்தி ஆறு கோடி அதிலும் சட்டபூர்வமான தொகைதான் இதுதான் பிரதமர் முன்வைக்கின்ற அகண்ட பாரதமா நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே பிறந்தவர் மகாகவி பாரதியாரை மிக நன்றாக அறிந்தவர் பிரதமர் அவர்களும் பாரதியாரையும் திருவள்ளுவரையும் அடிக்கடி எப்பொழுதும் மேற்கோள் காட்டுவார் பாரதியார் எங்கள் பாரத தேசம் என்று தோல் கட்டுவோம் என்று சொன்னார் அதே பாரதியார் தான் நெல்லை பரவிசு நெல்லையப்பெருக்கு எழுதிய கடிதத்திலே சொல்லுகின்றார் தம்பி நான் ஏறு செய்வேன் நடா தமிழைக் காட்டிலும் ஒரு மொழி மிகச்சிறப்பானது சிறப்பானது என்று சொல்லும் பொழுது எனக்கு வருத்தம் உண்டாகின்றது தமிழர்களை காட்டிலும் பிரிதொருவர் வலிமையானவர்கள் உயர்வானவர்கள் என்று சொல்லுவதிலே எனக்கு சம்மதம் இல்லை என்று சொன்னார் இதில் ஏதோ உயர்வு தாழ்ச்சி இவற்றை கொண்டு வரவில்லை அல்லது எதை பற்றியும் நான் பேசவில்லை ஆனால் உரிமை என்று வரும் பொழுது நம்முடைய உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும் உங்கள் எதிரிகள் தான் உங்களுடைய ஆயுதத்தை தீர்மானிக்கிறார்கள் என்னும் செகுவாராவினுடைய அந்த சொற்றொடரை பின்பற்றி இன்றைக்கு நாங்கள் எங்கள் உரிமை குரலை இங்கே ஒலிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம் கூட்டணி கட்சிகளை மட்டுமே திருப்திப்படுத்த சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பட்ஜெட்டை நான் இட் இஸ் நாட் ஆல் இண்டியா பட்ஜெட் இட் இஸ் அலையன்ஸ் பட்ஜெட் என்று சொல்லுகின்றேன் ஏனென்றால் கூட்டணியிலே அங்கம் வகிக்காத ஓர் இடத்திலே கூட இந்த என்டிஏ கூட்டணியை வெற்றி பெற செய்யாத எங்களுடைய தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது தமிழ்நாட்டிற்கு என்று எந்த பிரதானமான மிகப்பெரிய திட்டங்கள் எதுவுமே இங்கே கொடுக்கப்படவில்லை நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைத்துறை திட்டங்களாகட்டும் ரயில் திட்டங்களாகட்டும் அல்லது கோவை மதுரை நகரங்களுக்கான மெட்ரோ ரயில் குறித்த திட்டங்களாகட்டும் அச்சனையும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது ஒன்றை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் இங்கே நிதி அமைச்சர் அறிவித்திருக்கின்ற பல திட்டங்கள் எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியிலே இருந்து எடுக்கப்பட்ட திட்டங்களாகும் ஆயிரம் தொழிற்பயிற்சி மையங்கள் மேம்பாட்டு திட்டமாகட்டும் மகளிருக்கான தோழி விடுதிகள் அது அங்கே தமிழ்நாட்டிலே மிக சிறப்பாக நடைபெறுகிறது தொழிலாளர் தங்கும் விடுதிகளாகட்டும் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை அவர் எடுத்து கையாண்டிருப்பதற்காக அந்த நன்றிக்காகவாவது தமிழ்நாட்டிற்கு அவர் நிதியை ஒதுக்கி இருக்க வேண்டாமா ஏற்கனவே நிதி சுமையிலே தள்ளாடி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு உதாரணத்திற்கு தென் சென்னை தொகுதியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட ரயில் திட்டம் இருக்கிறது அல்லவா அதற்கான அடிக்கட் பத்தாம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் அவர்களால் நாட்டப்பட்டது சென்னையிலே கலைவாணர் அரங்கத்திலே ஒன்னாம் பதினோராம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அதற்கு நிதியை அறிவிக்கின்றார் கோடி அளிக்கப்படும் ஆனால் இன்று வரை ஒரு அம்மன் ஜல்லி கூட அதாவது ஒரு நையா பைசா கூட அந்த திட்டத்திற்கு ஒதுக்கவில்லை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் நம் மக்கள் எனும் கருணை உள்ளத்தோடு எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்

செலவழிப்பது மாநில அரசாங்கம் திட்டத்தின் பெயர் மட்டும் பிரதம மந்திரி வீடு கட்டுகின்ற திட்டம் இது எந்த விதத்திலே நியாயம் இன்னும் சொல்ல போனால் முத்திரைத்தாள் மாநில அரசுகளின் பட்டியலில் உள்ளது அதனை குறைக்குமாறு மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றது எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்கின்றார் அறிவுறுத்துகிறீர்கள் ஆனால் அதற்கான இழப்பீட்டு தொகையை நீங்கள் வழங்க வேண்டும் அல்லவா ஏற்கனவே தமிழ்நாட்டின் சரக்கு சேவை வரி விதிப்பால் தமிழ்நாட்டிற்கு ஆண்டொன்றுக்கு ஏற்பட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய் இழப்பிற்கு இதுவரை நீங்கள் இழப்பீடு வழங்கியிருக்கிறீர்களா என்று கேட்கின்றார் அவர் மட்டும் அல்ல தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் கேட்கின்றார்கள் இந்த பட்ஜெட் என்பது ஐந்து அம்ச திட்டங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது இட் இஸ் மினிஸ்டர்ஸ் பேக்கேஜ் என்று நிதிநிலை அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார் சென்ற இன்றையும் பட்ஜெட்டிலேயே ஒரு பெண்கள் உழவர்கள் ஏழைகள் இளைஞர்கள் இவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த பட்ஜெட் சிறப்பாக செயல்படுத்தப்படும் என்று சொல்லியிருந்தால் அதிலே ஒரு சிறிய ஒரு உள்கட்டமாக இந்த பிரைம் மினிஸ்டர்ஸ் பேக்கேஜை அறிவித்திருக்கின்றார் வேலைவாய்ப்பு கல்வி திறன் மேம்பாடு பெண்களுக்கான முன்னேற்றம் என்பதுதான் அந்த ஐந்து அம்ச திட்டம் வேலைவாய்ப்பை எடுத்துக்கொள்ளுங்கள் அடுத்த ஐந்தாண்டுகளில் நான்கு புள்ளி ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் முய மேம்பாடு முயற்சிகளுக்கு ரெண்டு லட்சம் கோடி செலவு செய்யப்படும் என்கின்றார் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஐந்து புள்ளி நாற்பத்தி நான்கு சதவீதம் இருந்த வேலை வாய்ப்பின்மை அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்பது புள்ளி இரண்டாக உயர்ந்திருக்கின்றது சமீபத்திலே குஜராத் மாநிலத்தில் பரூச் மாவட்டத்தில் அங்கலீஸ்வர் என்கின்ற ஊரில் தனியார் நிறுவனம் நடத்திய ஒரு நேர்காணலில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூடிய அந்த கட்டடமே இடிந்து விழுகின்ற அபாயத்தை வந்தது இதுதான் பத்தாண்டு கால பாஜக அரசினுடைய சாதனை உடனே அடுத்ததாக திறன் மேம்பாட்டுக்கு வாருங்கள் ஐந்து ஆண்டுகளில் ஐநூறு நிறுவனங்களில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகள் தரப்படும் ஊக்கத்தொகை ஐயாயிரம் அளிக்கப்படும் என்கிறார்கள் இந்த இன்டர்ன்ஷிப் பயிற்சி செலவில் பத்து சதவீதத்தை இந்த நிறுவனங்கள் சிஎஸ்ஆர் நிதியிலே இருந்து வழங்குமாம் அதாவது ஐந்து ஆண்டுகளில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் இவையும் பெருநிறுவனங்களுக்கு மட்டுமே பயன் தரும் எம்எஸ்எம்இ என்று சொல்லப்படுகின்ற சிறு குறு நிறுவனங்களோ அல்லது ஸ்டார்ட் அப்போ இவையால் பயன்பெறப் போவதில்லை அடுத்த ஆண்டுகளில் இருபது லட்சம் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்குவதாக அறிவித்திருக்கின்றார் நிதியமைச்சர் ஆனால் பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு ஆண்டிற்கு ஒரு ஆண்டிற்கு பதினைந்து லட்சத்திற்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கி வருகின்றார் எங்களுடைய முதலமைச்சர் ஃபார்மல் செக்டரில் முதன்முறையாக பள்ளியிலே சேர்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு மாத ஊதியம் வழங்கப்படும் அவர்கள் என்ரோல் பின்பாக குறைந்தபட்சம் ரூபாய் அல்லது உயர்ந்தபட்சம் லட்சம் ஊதியம் பெற்றால் மட்டுமே இந்த ஒரு மாத ஊதியம் அவர்களுக்கு வழங்கப்படும் ஒன்றை நினைவூட்டுகின்றேன் குறைந்தபட்சம் இருபது தொழிலாளர்கள் இருந்தால் தான் ஒரு நிறுவனம் இபிஎஃப்ஓ சட்டத்திற்குள் வரும் ஆகவே இதுவும் சிறு குறு தொழில்கள் நிறுவனங்களுக்கு பயன் தராது பெரு முதலாளிகளுக்கு பெரு நிறுவனங்களுக்கு மட்டுமே பயன்படும் பெண்கள் முன்னேற்றமாம் மூன்று லட்சம் கோடிகள் அதற்கு முன் ஒதுக்கப்பட்டுள்ளது ஆனால் கிராமப்புற பொருளாதாரத்தை அடியோடு சீர்குலைக்கின்ற மன்ரேகா திட்டத்திற்கான நிதி முற்றிலுமாக முடக்கப்பட்டிருக்கின்றது இது எப்படி இருக்கின்றது நாரி சக்தி என்று சொல்லுகிறீர்கள் இதுகாரம் எங்களுடைய பாதிக்கப்பட்ட மணிப்பூர் பெண்களுக்கான நிவாரண நிதியை இந்த அரசு வழங்கி இருக்கின்றதா மன்றைகாரிதியை முற்றிலுமாக குறைத்துவிட்டு மணிப்பூர் பெண்களுக்கு அந்த நிவாரண உதியை வழங்காமல் இருப்பது என்பது எப்படி இருக்கிறது தெரியுமா படிப்பது ராமாயணம் ஈடிப்பது பெருமாள் கோயில் என்பது போலல்லவா இருக்கின்றது இன்னும் சொல்ல போனால் ஒன்றை நான் உங்களிடையே இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் கல்வி வேலை வாய்ப்பு திறன் மேம்பாட்டு திறன் பெண்கள் முன்னேற்றம் இப்படி சார் செகண்ட் ஸ்பீக்கர் ஜஸ்ட் மினிட்ஸ் இப்படி அனைத்திலுமே அடிப்படை கட்டமைப்புகளை சிதைத்துவிட்டு கோபுரத்திலே உங்களை உட்கார வைப்போம் என்கின்ற பொய் வாக்குறுதிகளை அள்ளித்தெளிப்பதாக தெளிப்பதாக இருக்கின்றது கல்வி என்று வரும்பொழுது நீங்கள் அடிப்படை கல்விக்கான இவ்வளவு கோடிகள் ஒதுக்குகிறீர்கள் என்று சொல்கின்றீர்கள் ஆனால் மேற்படிப்புக்காக நடைபெறுகின்ற நுழைவு தேர்வுகளிலே நடைபெறுகின்ற மோசடி வினாத்தால் கசிவு இன்னும் சொல்ல உலகில் எங்குமே கேள்விப்படாத அளவிற்கு நகைச்சுவைக்குரிய கிரேஸ் மார்க் தருகின்ற மதிப்பு மதிப்பெண்கள் தருகின்ற இட் ஹஸ் பிகம் அ பிகஸ்ட் ஃபார்ஸ் ஆஃப் the சென்ச்சுரி தருகின்ற முறையை ஒழித்து கட்டாமல் கல்விக்காக நாங்கள் மேம்பாட்டு நிதி ஒதுக்குவோம் என்பது மிக நகைப்பிற்கு உரியதாக இருக்கின்றது ஆகவேதான் நான் இந்த பட்ஜெட்டை a base budget b a s e in caps without a base engindrain it is a bihar andhra pradesh satisfying elbow greasing budget. பேஸ் பேஸ் பட்ஜெட் எனி ஆண்டு ஆண்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே அன்றைய லிபரல் அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கை ஒன்றை சுட்ட விரும்புகின்றேன் பீப்பிள்ஸ் பட்ஜெட் என்று அது இன்றளவும் பாராட்டப்படுகின்றது ஏனென்றால் அது பிரிட்டனில் உள்ள வசதி வசதிமிக்க பெருமுதலாளிகளிடம் உள்ள பணத்தை அவர்களிடம் வரியாக பெற்று சமூக நலன் சார்ந்த திட்டங்களுக்கு பயன்படுத்தும் அறிவிப்பை வெளியிட்டது அதை தயாரித்தவர்கள் டெரபல் ட்வின்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அன்றைய சான்சலர் ஆஃப் எக்ஸிகர் டேவிட் லாய்ட் ஜார்ஜ் அவரது நண்பர் வின்ஸ்டன் சர்ச்சில் ஆனால் இந்த பட்ஜெட் அதற்கு எதிர்மாறாக மாநிலங்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அணுகுகின்ற ஸ்டெப் மதலி பட்ஜெட்ஸ் ஐ வுட் லைக் டு கோட் அவர் பார்ட்டி சுப்ரீமோ த ஃபவுண்டர் ஆஃப் அ பார்ட்டி அவர் பேரறிஞர் அண்ணாதுரை இங்கே மேலவை உறுப்பினராக இருந்தபொழுது அவர் பேசியதை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் ஐ கோர்ட் வாட் ரைட் திஸ் கவர் டிமாண்ட் மோர் அண்ட் மோர் டேக்ஸஸ் ஐ திங்க் தட் திஸ்மெண்ட் ஆஃப்டர் ப்ராப்பர் ரிட்டர்ன்ஸ் ப்ராப்பர் அக்கௌண்ட்ஸ் தட் ஐ டு பவர் டு ஸ்டாப் இட் ஐ கட் கிரைம் Unresponsive and undemocratic government that is being carried on. But whatever may be the criticism that is offered on the side, they have their numbers and their logic is based on numbers. Therefore, Mr. Chairman, offering this criticism, we have to go to the other forum and receive justice from the only one source, the public. And, Mr. Chairman, we are confident of getting a proper verdict. Those were the words by our CNN-A. We have had a proper verdict. எங்களுடைய மக்கள் சரியான தீர்ப்பை வழங்கியதால்தான் மெஜாரிட்டியாக இருந்த பாஜக அரசாங்கம் இன்றைக்கு மைனாரிட்டியாக இருக்கின்றது மேலும் தமிழன் என்றொரு இனம் உண்டு தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு இதை மறந்து மேலும் தமிழர்களை தமிழ்நாட்டை இந்த அரசாங்கம் வஞ்சிக்குமானால் நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் சிலப்பதிகாரத்தை மிக நன்றாக அறிவார் அந்த காப்பியத்தில் இளங்கோ அடிகள் கூறிய அந்த வரியை நான் நிறைவேற்றுகின்றேன் மேலும் தமிழ்நாட்டை தமிழ் மக்களை வஞ்சித்தால் இளங்கோ அடிகளுடைய அந்த வரிகளை தான் நான் நினைவூட்ட வேண்டும் அரசியல் பிள்ளைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அரசியல் பிள்ளைத்தோருக்கு அறம் கூற்றாகும் நன்றி